இட்லி, தோசை, பணியாரம், சாதம்னு மூணு நேரத்துக்குமே இந்த ஒரு குழம்பு வச்சே ஓட்டிடலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போதே இந்த குழம்பெல்லாம் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய், இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பில் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூட பழுத்ததாக அஞ்சு தக்காளி எடுத்துருக்குறேங்க. இதையும் ரெண்டாக மூணாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் எண்ணெயில் வதக்கி மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்து கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தக்காளி மசிய வரைக்கும் வதக்கிக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியாக போட்டோம்னா பார்க்குறக்கு குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பழுத்த தக்காளி சேர்த்துக்குங்க. இது கூட வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள், கறி மலோடின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மிளகாத்தூளோட ரெசிபி வேணும்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம போட்டுடலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், வெந்தயம், சீரகம், கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பில் சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துக்குங்க. இது கூட தண்ணி வந்து மிக்சியை நல்லா அலசியும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுக்குங்க. இந்த டைமில் உப்பு எல்லாம் சரி பார்த்துக்குங்க. பச்சை வாசனை போய் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கொத்தமல்லி கருவேப்பில் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது கூட இட்லி, தோசை, சாதம், பணியாரம்னு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். கறி குழம்பு கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்களா?